அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மாண்பு. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நன்மதிப்பையும் சிறப்புகளையும் பெற்றவராவார்கள். இவர்களின் தூதுத்துவம், நேர்மை, உயர்வு, அன்பு, மாண்பு பற்றி புனித குர்ஆன் நற்சான்று பகர்கிறது. பனு இஸ்ராயீல் குலத்தாரில் தோன்றிய இறை தூதர்கள் அனைவரும் இவர்களின் வழித்தோன்றலவர்கள். இவர்களின் வம்சத்தில் ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு நபிமார்கள் தோன்றியதாக வரலாற்றில் காண்கின்றோம். மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பிரம்மாண்டமான மஸ்ஜிதை நிறுவிய பெருமையும் இவர்களை சாரும். இவர்களின் சிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ஹாக்கை மகனாக தருவதாக நாம் நன்மாராயம் கூறினோம். அவர் நல்லோரிலுள்ள நபியாக இருப்பார். இன்னும் நாம் இப்ராஹிம் மற்றும் இஸ்ஹாக்கின் மீது பாக்கியங்களை பொழிந்தோம் என சாஃபாத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இவர்கள் ஈராக்கில் பிறந்தார்கள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் சாம் தேசத்தில் வாழ்ந்தார்கள். நூற்றி அறுபது அல்லது நூற்றி எண்பது வயதில் மரணம் அடைந்து தமது தாயாருக்கு அருகிலே மதீனத்துல் கலீல் என்னும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். ஹஜ்ரத் ஃபாத்திமாவின் முகம் பிரகாசித்தல். ஒருமுறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வந்தார்கள். அப்போது அவர்களின் முகம் பசியால் மஞ்சனித்தது. அவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். உடனே அவர்களின் முகம் சிவந்து பிரகாசமானது என்று இம்ரான் ரலியல்லாஹு அவர்கள் நேரில் பார்த்ததை கூறியுள்ளார்கள். இந்நிகழ்ச்சி பர்தா பற்றிய இறை வசனம் இறங்குவதற்கு முன் நடந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. எல்லா நபிமார்களின் மீதும் ஈமான் கொள்ளுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் அல்லாஹ்வின் மீதும் அவர்களுடைய தூதர்களின் மீதும் நம்பிக்கை கொண்டு அவர்களில் எவருக்கிடையிலும் பாகுபாடு காட்டாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கான கூலியை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கின்றான் என சூரா நிசாவிலே முந்தைய நபிமார்களை பற்றி ஈமான் கொள்வதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பொறுமைக்கான துஆ. போதுமென்ற மனதிற்காக நபிசாசம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹும்ம கன்னி அன்னி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீஹி. யா அல்லாஹ், நீ எனக்கு வழங்கியதை பொருந்திக் கொள்வதற்கான மனதையும் பொறுமையையும் எனக்கு அளிப்பாயாக, மேலும் இதில் எனக்கு அபிவிருத்தியை பரக்க செய்வாயாக என்ற துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. துன்பத்திலும் பொறுமை. மக்களோடு இணைந்து அவர்களால் ஏற்படும் துன்பங்களை பொறுத்து கொள்ளும் முஸ்லீம் யாரோடும் சேராமலும் சகிப்புத்தன்மையும் இல்லாத முஸ்லீமை விட சிறந்தவராவார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அளவை நிறுவையை குறைத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அளவிலும் எடையிலும் குறைவு செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக வாங்குகின்றார்கள், ஆனால் தாங்கள் அவர்களுக்கு அளந்து அல்லது நிறுத்து கொடுக்கும் போது குறைத்து விடுகிறார்கள் என அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக ஆசை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக இவர்கள் விரைந்து சென்று விட கூடிய இந்த உலகத்தையே நேசிக்கின்றார்கள். அப்பால் பலுவான அந்த மறுமை நாளை தங்களுக்கு பின்னே விட்டு புறக்கணித்து விடுகின்றார்கள். அதாவது உலகத்தில் வருவதன் நோக்கமே மறுமைக்கான சாதனங்களை சேகரிப்பதற்காக தான். அதற்கான ஆயத்தமோ கவலையோ இல்லாத அளவுக்கு இவ்வுலக நேசம் மனிதனை குருடாக்கி விடுகிறது என சூரா தஹ்ரிலே அடியார்களுடைய மறுமை சிந்தனையின் குறைவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கபரிலிருந்து மனிதன் எப்படி எழுவான்? ஒவ்வொரு அடியானும் தான் எந்த நிலையில் இருந்தானோ அந்த நிலையிலேயே எழுப்பப்படுவான். முக்மின் தனது ஈமானுடனும் முனாஃபிக் தனது நிஃபாக் தனத்துடனும் எழுப்பப்படுவார்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். விழா நோவுக்கு பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் விழா நோவு வருவதில்லை என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. தனது சகோதரை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு என்று சலாம் கூறுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.